அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து மூட்டு வலிக்கான ஆசனங்கள் பகுதி இரண்டு. இதில் வந்து முன்னாடி பகுதியில் வந்து நம்ம தளர்வு பயிற்சிகளில் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துடலாம். நம்மளால நின்றுட்டு பண்ணுற ஆசனங்கள்லாம் வந்து எப்படி பண்ணணுமோ அப்படி பார்த்துட்டு இருந்தோம். மிடில் ஏஜ் இருக்கிறவங்களாம் வந்து இதை தாராளமாக செய் செய்யலாம். பெரியவங்களும் வந்து இதை செய்யலாம். ஆனால் வந்து வேணால் கொஞ்சம் வால் சப்போர்ட்டோடு எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். செவுத்துல கொஞ்சம் சாஞ்சிட்டு அப்படி அப்படி முன்னாடி குனியிறது அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ரொம்ப ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கும் ஆனால் வந்து ரத்த கொதிப்பும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த பாதஹஸ்தாசனம் மட்டும் நீங்கள் வந்து விட்டுட்டு மற்ற ஆசனங்கள்லாம் வந்து சொல்லியிருப்போம், அதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போது பாத ஹஸ்தாசனம் மாதிரி பண்ண போகிறோம். அதாவது கால்களை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க, ரொம்ப சேர்த்து வைக்க வேண்டாம், ரொம்ப தள்ளி வைக்க வேண்டாம். இப்படி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. கைகளை வந்து நல்லா மேல் நோக்கி இப்படி தூக்குறோம். நல்லா வந்து முதுகு தண்டை மேலே இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு மூச்சு இழுத்துக்கிட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுடுங்க. வரும்போது ஆனால் ஆக்சுவலாக வந்து உங்கள் முட்டி வந்து மடங்கக்கூடாது. இப்போ முட்டி வலி இருக்கிறதுனால நான் என்ன சொல்ல வரேன்னா, முட்டியை லைட்டாக வந்து இப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க. சும்மா லைட்டாக பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கை கொஞ்சம் கீழே வரும். அப்படியும் கை கீழே வரலனாலும் பரவாயில்ல, இப்படி தான் வருதுனாலும் ஓகே. உங்கள் முட்டியை மட்டும் கொஞ்சம் அப்படி பெண்ட் பண்ணி அப்படியே நில்லுங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது முட்டியை நேராக்கிட்டு அப்படியே வந்து மேலே வந்துடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுலேயே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் நமக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை மாதிரி எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ நான் இப்படி சொன்னேன், கைகள் வந்து பாதத்து பக்கத்தில் வச்சோம். கைகள் வந்து வேற மாதிரி வைக்க போகிறோம். அதுவும் எப்படி சொல்ல அப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கைகள் அதே மாதிரி கால்களை வந்து கொஞ்சமாக தள்ளி வச்சுக்கோங்க. கைகளை மேல் நோக்கி உயர்த்திக்கோங்க. முதுகு தண்டை நல்லா மேலே தூக்குங்க. மூச்சு இழுத்துக்கோங்க. இப்படி நல்லா இப்படி கீழே வரும்போது நல்லா மூச்சை விடுங்க. கையை வந்து இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. இப்படி இந்த உங்களோட விரல் நுனிகள் வந்து இப்படி வச்சுக்கலாம். ரொம்ப பெண்ட் பண்ணக்கூடாது, லைட்டாக தான் பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணிட்டு அப்படியே இருங்க.
இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten.
அப்படியே வந்து மேலே வாங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ தொந்தி இருந்துச்சுன்னா, அதாவது வயிற்றுல வந்து தொப்பை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பண்ணுறது கஷ்டமா இருக்கும். அதுக்காக வந்து நான் கைகளை வந்து தள்ளி வச்சு பார்த்தோம். இப்போ இன்னொரு வேரியேஷன் பார்த்துடலாம். இந்த மாதிரி பாத ஹஸ்தாசனால நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. இப்போ வந்து காலை வந்து அப்படியே வந்து இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் இப்படி தள்ளி இப்படி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு காலுக்கு இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கைகளை மேலே உயர்த்திட்டு மூச்சு இழுத்துட்டு கீழே வந்துடுங்க. மூச்சை விட்டுருங்க.
கைகள் வைக்க முடிஞ்சா இப்படி வச்சிருங்க. அப்படி இல்லை வைக்க முடியலன்னா இப்படி தான் வருதுன்னா வச்சிடலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே நம்ம இடது காலை வந்து இந்த பக்கம் பண்ண போகிறோம். காலை கிராஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு தள்ளி வச்சுதான் போதும், ரொம்ப தள்ளி வைக்க வேண்டாம், ரொம்ப கிட்டக்கும் வைக்க வேண்டாம். அப்புறம் நீங்கள் ரொம்ப கிட்டக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்காது. கைகளை மேலே உயர்த்திக்கோங்க. நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. மேலே தூக்கிக்கோங்க. மூச்சு இழுத்துக்கிட்டே
கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இதுலயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பாத ஆஸ்தாசனோட வேரியேஷன்ஸ் பார்த்தோம். அடுத்த ஆசனா வந்து வீரபத்ராசனா, இல்லைன்னா வாரியர் போஸ்ன்னு சொல்கிறோம். கால்களை வந்து நல்லா இப்படி தள்ளி வச்சிருங்க. அவங்க அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. கால் பாதத்தை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. கைகளை ரெண்டும் இப்படி பக்கவாட்டில் இப்படி நீட்டிக்கோங்க. வலது காலை வலது பக்கம் திருப்பிக்கோங்க.
தலையை வலது பக்கம் திருப்பிக்கோங்க.
இப்போ வலது காலை வந்து நல்லா இப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க. பெண்ட் பண்ணிட்டு பாதி அப்படியே உட்கார போகிறோம். உங்களோட இந்த அப்பர் பாடி சொல்கிறேன்ல, இது மட்டும் இப்படி போகும். நம்ம கை வைக்கும் போது இப்படி போகும். அதனால உடம்ப மட்டும் இப்படி நல்லா தள்ள போகிறோம். அப்பர் பாடியை மட்டும் இதுலயே இருக்கலாம்.
One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
தளர்த்தும் போது காலை நேராக்கிட்டு பாதத்தை நேராக்கிடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை இடது பக்கம் திருப்புறோம். தலையை வந்து இடது பக்கம் திருப்புறோம். இடது காலை இப்படி வந்து மடிக்கிறோம். உடம்ப வந்து இப்படி நேராக வைக்கிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தலையை நேராக வச்சிடலாம். பாதத்தை நேராக வச்சிருங்க. கால் ரெண்டும் ஒன்றா சேர்த்துருங்க. கைகளையும் ஒன்றா சேர்த்துருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இன்னும் ஒரு ஆசனம் பண்ணிடலாம். உட்காந்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். கால்களை வந்து கொஞ்சம் தளர்வுபடுத்திக்கோங்க. இப்போ அப்படியே படுத்துக்கலாம்.
படுத்துட்டு காலை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. நல்லா வந்து உங்கள் பட் கிட்ட கொண்டு வர மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இப்போது கைகளை வச்சு இந்த கொலுசு போகிற இடத்த வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. ஆங்கிள் நல்லா இப்படி பிடிச்சிக்கோங்க. உங்கள் செஸ்ட்டை நல்லா இப்படி ஓப்பன் பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த கொலுசு போகிற இடத்த ஆங்கிள்ஸை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. நல்லா இப்படி பிடிச்சிட்டு கால் பாதத்தை நல்லா அழுத்திக்கோங்க. கையை நல்லா அழுத்திக்கோங்க. மூச்சை இழுத்துக்கிட்டே இடுப்பு பகுதியை மேலே தூக்குங்க. உன்னால் எவ்வளோ தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கிக்கோங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்களை நீட்டிடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பண்ணும்போது கொஞ்சம் முட்டி வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அதுக்கப்புறம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே அந்த மூட்டு வலி சரியாயிடும். உடனே உடனே டக்கு டக்குன்னு வந்து நம்ம ரிலாக்ஸ் பண்ணிடணும். கால் மடக்கிட்டு இன்னும் நீட்டும் போது வலிக்கும். அப்போ வந்து நீங்கள் கால் வந்து நல்லா தளர்வு அடைஞ்சு செஞ்சிட்டிங்கன்னா அந்த ஆசனா பண்ணக்கூடிய வலி வந்து உங்களுக்கு போயிடும். அது வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக வந்து அப்படியே இருக்காது. அந்த டைம் மட்டும் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு இந்த ஆசனங்கள் பண்ணும்போது நிறைய டைம் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு தடவை வந்து வலது பக்கமும் இடது பக்கமும் செஞ்சோம். அதுக்கப்புறமேட்டு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு தடவை வந்து செஞ்சுக்கோங்க. முடிச்சுட்டு அப்புறமேட்டு இன்னொரு ஆசனம் வந்து பண்ணுங்கள். இப்போ நம்ம எப்படி படுத்துட்டு பண்ண வந்து சேது பந்த ஆசனம் பா பார்த்தோம். அதாவது பிரிட்ஜ் போஸ் வந்து நம்ம படுத்தோம், படுத்துட்டு பண்ணுற ஆசனம். அதை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சுக்கலாம். ஒரு நாள் இந்த ஆசனம் பண்ணிவிட்டு இன்னொரு நாள் இன்னொரு ஆசனம் பண்ணலாம். அப்படி முடிஞ்சிச்சுன்னா இல்லை நீங்கள் ரெண்டுமே எல்லாமே சேர்ந்து பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம். உங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி டைம் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி பார்த்துட்டு வந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் ஒரு ஆசனாவை கண்டிப்பாக வந்து ஒரு மூணு தடவையாவது செய்யணும். அப்போ தான் அதோட முழு பயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஆசனங்களோட சேர்த்து நம்மளோட டயட்டையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது அதை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு கால்சியம் அதிகமாக உள்ளது. இப்போ வயசு ஆக ஆக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதுகு தண்டு இருந்தாலும் சரி, மூட்டில் இருந்தாலும் சரி, எல்லாம் கால்சியம் வந்து கம்மியாயிடும். அப்போ வந்து அந்த கால்சியம் உள்ளே இருக்கிற வந்து இதில் டயட்ஸ்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஆசனங்களோட சேர்த்து டயட்டும் வந்து உங்களுக்கு சேர்ந்தா முழுமையாக வந்து உங்களுக்கு பலன்கள் வந்து அனுபவிக்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.